இன்று காலை சரியாக 5:30 மணிக்கு ஒரு கோர சம்பவம். IOCSலேருந்து கிளம்பி வருகின்ற ஜோலார்பேட்டை நோக்கி செல்கின்ற ஆயில் ஏற்றி சென்ற வேகன் வந்து எதிர்பாராத விதமாக இன்ஜின் பக்கத்தில் இருக்க ரெண்டு பொட்டியும் எரிஞ்சிருச்சு. அதன் விளைவாக மீதி பொட்டியெல்லாம் அங்கே மொத்தம்
40 52 சார்.
52 பாக்ஸஸ், மொத்தம் 52 இது. ஒரு வேகன் வந்து 54 டன்னு அதனுடைய வெயிட்டு. ஆக மீதி வேன்லாம் காப்பாற்றிட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய வேகனில் வந்து பார்த்திங்கனாக்கா பற்றி எரிஞ்சு ஒரு 4 பாக்ஸ் அஞ்சாவது வேகன் பற்றி எரிகிறது. இதை அறிந்தவுடன் மாவட்ட ஆட்சித்தலைவரும் அதே போன்று நம்முடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் அதே போன்று தீயணைக்கும் பணியரும் வெகு விரைவாக இங்கே வந்து அதை அணைக்கும் பணியை மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த சைடு
அருகாமையில் இருக்கின்ற இருளர்காணி மக்கள்லாம் அப்புறப்படுத்தப்பட்டு அதற்கேற்றவாறு மேலும் மருத்துவமனையெல்லாம் அலர்ட்டான முறையில் அனைத்து மருத்துவ அதிகாரிகளையும் வர வைத்து அதே போன்று அந்த பகுதியில் போக்குவரத்துக்கெல்லாம் வந்து எந்த விதமான இடையூறு இல்லாத அளவுக்கு அனைத்து பணிகளும் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த மேலும் எந்த விதமான சேதங்கள் ஏற்படாத, உயிர் சேதமோ பொருட்சேதமோ ஏற்படாத அளவுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அதுக்கான பணிகளை மேற்கொண்டு தீவிரப்படுத்தி அதற்கான ஆக்கப் பணிகள்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன.
இப்போ எத்தனை பெட்டிகள் காப்பாற்றப்பட்டிருக்கு?
ஆனா இப்போ ரயில் பயணிகளுக்கெல்லாம் சிறப்பு பேருந்து ஏற்படுத்திருக்காருண்ணா.
எத்தனை பெட்டிகள் வந்து இப்போ இதுலேருந்து
52 பெட்டி மொத்தம்
ஒரு 46 வரைக்கும்
5 பாக்ஸு 5 வேகன் வந்து எரியுது. எரிஞ்சு 5 4 எரிஞ்சிருச்சு, ஒன்று எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. மீதி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு டிஸ்டன்ஸ் உள்ளதெல்லாம் கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ரொம்ப ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம், ஒரு அரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் நிப்பாட்டி வச்சுட்டாங்க. மீதி பெட்டிகளை வந்து மேனுவல்லாம் அவங்க கழட்டி எடுத்துகிட்டு வந்து அது மேலும் அது கொண்டு மேலும் வராத அளவுக்கு தீயணைப்புத்துறையினால் அந்த வேக்சின் சொல்லுவாங்க, அது அந்த அதையும் தெளித்து அது மேலும் இது வராத அளவுக்கு பரவாத வண்ணம் பொறுத்தவரை மேற்கொள்ளப்பட்டு மாவட்ட ஆட்சியர் அதுக்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அந்த பணிகள்லாம் மேற்கொண்டிருக்கின்றன.
பரவாயில்ல.
காலை இதை அறிந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்களுக்கு இங்கே விரைவு சென்று அந்த பணிகளை மேற்கொள்ள சொல்லி உத்தரவிட்டார்கள். அந்த பணி நடந்துட்டு
அண்ணா
தோராயமாக இப்போ ரயில் போக்குவரத்து எவ்வளோ நேரத்தில் தொடங்க வாய்ப்பு இருக்குது? ரயில்வே நிர்வாகம் சார்பில் ஏதாவது சொல்லியிருக்காங்க
இது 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 முதல்ல முடிஞ்சதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அதுக்கப்புறம் பதில் சொல்லுவோம். ஏன்னா
கூடுதல் பேருந்துகள் ஏதாவது இயக்கப்படுது?
அது நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் சொல்லிட்டோம், பண்ணிட்டு
ரயில் பயணிகளுக்கு
அது டிரான்ஸ்போர்ட்டில் சொல்லிட்டாங்க, அதுக்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. மேலும் சுற்றி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய தீ மேலும் இங்கே அக்கம் பக்கம் இங்கே பரவாமல் இருப்பதற்கு தீயணைப்பு துணையெல்லாம் அனைத்து பக்கமும் அவருடைய அலர்ட் செய்யப்பட்டு அவங்களாம் அவங்கள தயார் நிலையில் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆக மீட்பு பணி மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது.
சார்? மீட்கப்பட்டவங்களுக்கு ஏதாவது நான் அந்த உதவி செய்கிறது, தங்க வச்சு உதவி செய்கிறது அந்த மாதிரி தமிழ்
அவங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. அவங்களுக்கு இருந்தால் அவங்க இருந்து வேக்கன் அவங்க வீட்டிலேருந்து வெளியே அப்புறப்படுத்தி உயிர் சேதம் ஏற்படாத அளவுக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த பக்கம் எங்கும் பரவலை. வெறும் வேக்கண்ட் ஏரியா இடம் மட்டும்தான் இருக்க தவிர மக்கள் வசிக்கின்ற படத்துக்கு அந்த பக்கம் அந்த தீயை பகரல கரும்பு
நம்ம பெரிய குப்பம் ஸ்கூல்லையும் நம்ம ஃபுட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் சார்.
சரி, ஓகே, பார்த்துக்கலாம்.
மக்களே அங்கே நம்ம
அதே விட மாண்புமிகு ஆட்சித்தலைவர் அவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவுக்கிணங்க இங்கே வந்து உணவுகள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
நான் இங்கே கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
இங்கே யாராவது இங்கே இருக்கக்கூடியவர்கள், இங்கே அப்புறப்படுத்தப்பட்ட வீட்டில் இருக்க அந்த இருளர் காலனியில் இருக்கின்ற மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டு அவர்கள் அங்கே தற்காலிகமாக தங்க வச்சு அவங்களுக்கு உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மருத்துவ வசதி ரெடியாக அலர்ட்டாக இருக்காங்க எல்லாரும். எந்த விதமான மேற்கொண்டு எந்த விதமான இது நடக்கக்கூடாதுன்ற அளவுக்கு நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவு போட்டு அந்த உத்தரவின் அடிப்படையில் பாதுகாப்பு பணிகள்லாம் வேகப்படுத்தப்பட்டு அதற்கான பணிகளை மாவட்ட ஆட்சியர் சரியான முறையில் செய்து கொண்டிருக்கின்றார்.